அனைவருக்கும் வணக்கம். செப்டம்பர் இருபத்தோராம் தேதி இன்று சூரிய கிரகணம் நிகழ உள்ளது. இந்த சூரிய கிரகணம் நிகழும் நேரம் என்ன? இந்த சூரிய கிரகணம் எங்கெல்லாம் தெரியும்? இந்த சூரிய கிரகணத்தின் போது பாதிக்கப்படக்கூடிய ராசிகள் என்ன? பரிகாரங்கள் என்ன? இந்த சூரிய கிரகணத்தின் போது நாம் சாப்பிடும் நேரம் என்ன? இந்த சூரிய கிரகணத்தின் போது நாம் செய்யக்கூடியவை என்ன, செய்யக்கூடாதவை என்ன என்பதை பற்றி விரிவாக நம்ம வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சந்திரன் பூமியையும் பூமி சூரியனை சுற்றி வரும் நிலையில் சூரியன் பூமி இடையே ஒரே நேர்கோட்டில் சந்திரன் வரும்போது சூரியன் முழுவதுமாகவோ அல்லது பகுதியாகவோ மறைக்கப்படும் நிகழ்விற்கு சூரிய கிரகணம் என்று பெயர். இந்த நிகழ்வு அமாவாசை அன்று நிகழக்கூடும். கிரகணம் நிகழும் நேரம். இந்த சூரிய கிரகணம் இந்திய நேரப்படி செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி இன்று இரவு பதினோரு மணிக்கு தொடங்கி செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி அதிகாலை மூன்று இருபத்தி மூன்று மணிக்கு முடிவடைகிறது. எங்கெல்லாம் தெரியும்? நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா, ஆப்பிரிக்கா, இந்திய பெருங்கடல், அட்லாண்டிக் பெருங்கடல், தென் பெருங்கடல், பசிபிக் பெருங்கடல் ஆகிய நாடுகளில் தெரியும். பரிகாரம் செய்ய வேண்டிய ராசிகள்: ரிஷபம், மிதுனம், கன்னி, சிம்மம், மீனம். எளிய பரிகாரம்: கிரகண நேரத்தில் சூரியனுடைய மந்திரமான ஆதித்ய குருதேயம் மற்றும் சிவனுடைய தோத்திரங்கள், சிவபுராணம், ருத்ரம் ஆகியவை சொல்லலாம். முடியாதவர்கள் ஓம் நமசிவாய என்ற ஐந்தெழுத்து மந்திரத்தை சொல்லலாம். சூரிய கிரகணம் முடிந்ததும் தண்ணீரில் கல்லுப்பு, மஞ்சள், மூன்று வேப்பிலை கலந்து குளிக்கவும். அதன் பிறகு அருகில் உள்ள கோவிலுக்கு சென்று வரவும். கிரகணத்தின் போது செய்யக்கூடாதவை. கிரகணத்தின் போது நாம் வெளியே செல்வதை தவிர்க்க வேண்டும். குறிப்பாக குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள் வெளியே செல்லக்கூடாது. கிரகண சமயத்தில் கர்ப்பிணி பெண்கள் கத்தி, கத்திரிக்கோல் உள்ளிட்ட கூர்மையான பொருட்களை தொடவோ கையில் வைத்திருக்கவோ கூடாது. கிரகண சமயத்தில் சண்டை, வாக்குவாதம், அவதூறு சொற்களை தவிர்க்க வேண்டும். கிரகணத்தின் போது எதிர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். எனவே அந்த நேரத்தில் எந்த ஒரு சுபகாரியமும் செய்யக்கூடாது. கிரகணத்தின் போது பயணம் செய்வதை தவிர்க்க வேண்டும். கிரகணத்தை வெறும் கண்ணில் பார்ப்பதை தவிர்க்க வேண்டும். கிரகணம் நடக்கும் நேரத்தில் வீட்டின் பூஜை அறை கதவை மூடி வைக்க வேண்டும். எப்போது சாப்பிட வேண்டும்? இந்த சூரிய கிரகணம் இரவு பதினோரு மணிக்கு தொடங்குவதால் நீங்கள் இரவு ஒன்பது மணிக்குள் சாப்பிட்டு விட வேண்டும். அதே போல் சூரிய கிரகணம் முடிந்த ஒரு மணி நேரத்திற்கு பின்புதான் சாப்பிட வேண்டும். கிரகணத்தின் போது செய்ய வேண்டியவை. சூரிய கிரகணத்தின் போது இறை வழிபாடு செய்ய மிக ஏற்ற நேரம் ஆகும். சூரியன், பூமி, நிலவு ஆகிய மூன்றும் ஒரே நேர்கோட்டில் இருப்பதால் நமக்கு அமையக்கூடிய எண்ணங்கள், கருத்துகள், சிந்தனைகள் ஒன்று கூடுவதற்கான நேரம் ஆகும். அந்த நேரத்தில் இறைவனை வழிபடுவதும் மந்திரங்களை உச்சரிப்பதும் சாதாரண நேரத்தில் கிடைக்கும் பலனை விட பல மடங்கு அதிகரிக்கும் என முன்னோர்கள் கூறியுள்ளனர். கிரகண நேரத்தில் உணவு வைத்திருக்கும் பாத்திரத்தில் தர்ப்பை புல் போட்டு வைக்க வேண்டும். கிரகணம் முடிந்த பின்னர் வீட்டை நன்கு கழுவி சுத்தம் செய்யவும். பிறகு கல்லுப்பு போட்ட தண்ணீரில் குளித்து சுவாமி படங்களை சுத்தம் செய்து விளக்கேற்றி இறைவனை வழிபட நன்மை உண்டாகும். நன்றி, வணக்கம்.